அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, புது வருடம் பிறந்து இப்போ நடந்துட்டுருக்குங்க. இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்கு ஜென்ம குரு மூலமாக அற்புதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போகுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஒரு வருடம் தொடங்கும் போது அந்த வருடத்தில் வரக்கூடிய கிரக பயிற்சிகளால் நிறைய மாற்றங்களை சந்திக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மிதுனம் ராசிக்காரர்களுக்கு எப்படி பலன் இருக்க போகிறது அப்படின்னு பார்க்கலாம். 12 ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. 2025ஆம் ஆண்டு தொடக்கத்தில் ரிஷபராசியில் குரு வக்ர நிலையிலும், கடகராசியில் செவ்வாய் வக்ர நிலையிலும், கன்னிராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன், சந்திரன், புதன் ஆகிய கிரகங்களும், கும்பராசியில் சனி மற்றும் மீனத்தில் ராகு சஞ்சாரிக்கிறாங்க. இந்த கிரக நிலைகள் மற்றும் இந்த ஆண்டில் நடக்க இருக்கக்கூடிய முக்கிய கிரக பயிற்சிகள் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் கேட்டு தெளிவுபடுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மிதுன ராசியினுடைய தங்களுடைய சொல் மற்றும் செயலில் புத்திசாலித்தனத்தையும் அனுபவத்தையும் வெளிப்படுத்தக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஆண்டில் இவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். உறவினர்களை அரவணைத்து சென்றால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழலும் மரியாதையும் கண்டிப்பாக அதிகரிக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டில் குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ராசியில் மாறுவதால் வெற்றி தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தாய் வழி சொந்தங்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இவர்களுடைய திறமையை நிரூபிக்க வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பயணங்கள் சிறப்பானதாகவும் அனுகூல பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்கும். அடிக்கடி குலதெய்வ வழிபாடு செய்து வர செல்வமும் நல்ல அருளும் பெற்றிட முடியும் என்றும் தந்தை வழியில நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டுல உங்களுடைய சொல் செயல்ல அதிக கவனமாக இருக்கணும். பிறருக்கு வாக்குறுதிகளை கொடுப்பதை தவிர்க்கிறது நல்லது. சொந்த தொழில் வியாபாரம் தொடங்க நினைக்கிறவங்களுக்கு முன்னேற்றமான சூழல் இருக்கும். திருமண முயற்சியில் உள்ளவங்களுக்கு வரன் கண்டிப்பாக அமையும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுடைய செயலில் வெற்றி உண்டாகும். மாணவர்களுக்கு இந்த ஆண்டு கல்வியில் இருந்து வந்த தடைகள், குழப்பங்கள் எல்லாமே நீங்கி போகும். எதிர்பார்த்தது உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். படிப்பில் சிறப்பாக செயல்பட்டால் ஆரோக்கியத்தை அதிகமாக கவனம் செலுத்துறதும் நல்லது.
விளையாட்டு போட்டிகளில் உங்களுடைய திறமைகள் கண்டிப்பாக நிரூபணமாகும் அப்படின்னு சொல்லலாம். நிரூபிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆண்டில் பல விதத்தில் வெற்றிகள் கிடைக்கும். எதிர்பார்த்த மாற்றங்கள் உண்டாகும். வேலை தொடர்பான பயணங்கள் சாதகமான பலன்களையும் லாபமும் கிடைக்கும். உங்களுக்கான வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்லது. பணியிடத்தில் வேலைகளை கண்ணும் கருத்துமாக செய்து முடிக்க மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பும் பதவி உயர்வும் கண்டிப்பாக இருக்கும். புதிய வேலை மாற்றம் நினைக்கிறவங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளும் பலன்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சொந்த தொழில் செய்யக்கூடிய அவர்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். தொழிலை கண்டிப்பாக விரிவுபடுத்தவும் புதிய விஷயங்களை செயல்படுத்தவும் முடியும். இருந்தாலும் புதிய முயற்சிகளில் சரியான ஆலோசனையும் சிந்தனையோடு செயல்படுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. வேளாண் துறையில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக லாபம் தரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தமும் போட்டிகள் குறையவும் வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்த்த லாபம் கிடைத்து மகிழ்வீங்க. 2025ஆம் ஆண்டில் மிதுன ராசிக்கு ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். தினமும் உடற்பயிற்சி மேற்கொள்வது, தியானம் போன்ற விஷயங்களை செய்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது. வெளி உணவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. சோம்பேறித்தனத்தை கைவிடுவதோடு சரியான நேரத்தில் சரியான அளவு தூங்குவது அவசியம். அரசியலில் உள்ளவங்களுக்கு உங்களுடைய பேச்சில் அதிக கவனம் தேவை. அதே போல் செயல் சரியான திட்டமிடலும் கவனமாகவும் செயல்படுவது அவசியம். இல்லை அப்படின்னா உங்கள் மீதான நம்பிக்கை விலகும். உங்களுக்கு பொறுப்புகளை நேர்மையுடன் செய்து முடிக்க வேண்டிய ஆண்டு இந்த ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, மிதுன ராசிக்காரர்களுக்கு பரிகார பலன்களாக என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். குருவினுடைய சஞ்சாரம் உங்களுடைய ராசியில் நடக்க இருக்கு. தினமும் சூரிய நமஸ்காரம், யோகா இவையெல்லாம் செய்வது ரொம்ப நல்லது. தினமும் விநாயகருடைய வழிபாடு, குரு வழிபாடு செய்வது உங்கள் வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடம் குரு, ராகு, சனி போன்ற கேது போன்ற பெயர்ச்சிகள் நிகழ இருக்கு அப்படின்னு பார்த்தோம். இந்த பெயர்ச்சிகளின் அடிப்படையில் இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த வருடம் உங்களுக்கு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான பலன் கிடைக்க பெறுவீங்க. ஆண்டினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் சாதகமற்ற நிலையில் இருப்பதால் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். உணவு விஷயங்களில் மட்டும் கவனமாக இருக்கிறது நல்லது. சில நேரங்களில் மார்பு பகுதிகளில் பிரச்சனைகள் வரலாம். பெரிய அளவில் பாதிப்பு வர்றதுக்கு முன் மருத்துவரினுடைய ஆலோசனையை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். 2025ஆம் ஆண்டு புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிதி சிக்கல் என்று எதுவும் இருக்காது. உங்களுடைய கடின முயற்சியின் மூலமாக நிதி சிக்கல்ல இருந்து விடுபடுவீங்க. ஆனால் ஆண்டினுடைய தொடக்கம் முதல் 5 மாதங்கள் வரையில் செலவுகள் கூடுதலாகத்தான் இருக்கும். அதன் பிறகு வரக்கூடிய மாதங்களில் பொருளாதாரத்தில் கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டில் பிஸ்னஸ் செய்தவங்களுக்கு சிறப்பான பலனையே பெறுவாங்க.
எதிலுமே திட்டமிட்டு செயல்பட்டால் எல்லாவற்றிலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். 2025ஆம் ஆண்டு கடினமாக உழைக்க வேண்டிய வருடம் அப்படின்னு சொல்லலாம். முயற்சிக்கு ஏற்ற பலனை கண்டிப்பாக உங்களால் பெற முடியும் என்பதை இந்த ஆண்டு சுட்டி காட்டுது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வியாபாரத்தில் சிறப்பான பலனையே பெறுவீங்க. 2025ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் வேலையில் குரு உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பாரு. ஆனால் வேலையில் திருப்தி இருக்காமல் இருக்கலாம். வேலையில் மாற்றம் ஏற்படும். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய சூழல் ஏற்படும். அலுவலகத்தினர் உயர் அதிகாரிகளிடம் பிரச்சனை வரக்கூடும். கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் இந்த வருடம் உங்களுக்கு காதல் உறவை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன்களையே பெறுவீங்க. சுக்கிர பகவானும் சாதகமான நிலையில இருக்கிறதால உங்களுடைய உறவு சிறப்பானதாக இருக்கும். உங்களுக்கு குரு பகவான் நல்ல ஒரு பலனையே கொடுக்கிறாரு. ஆனால் மே மாதத்துக்கு பிறகு குரு பகவான் சாதகமற்ற நிலையில செல்வதால உங்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். திறமையான அழகான வாழ்க்கை துணை கிடைக்க பெறுவாங்க. குருவினுடைய சாதகமற்ற பலன் உங்களுக்கு திருமண வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். சிறு சிறு விஷயங்கள்ல குழப்பம் உண்டாகலாம். 2025ஆம் ஆண்டு மே மாதத்துக்கு பிறகு குரு ஏழாவது வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறதால எல்லா வரப்போரும் ரொம்ப சிறப்பு. மேலும் பிரச்சனைகள் தீர்க்கிறதுல உங்களுக்கு முழு கவனம் வேண்டும் அப்படின்னும் 2025ஆம் ஆண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்றும் முதல் பாதி சாதகமற்றதாகவும் இரண்டாம் பாதி சாதகமானதாகவும் இருக்கும். இதனால் குடும்ப பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கலாம். பழைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். எனினும் 2024ஆம் ஆண்டை விட 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ரொம்ப சிறப்பானது அப்படின்னே சொல்லப்படுது. நிலம் வீடு வாங்குவதை விட இந்த ஆண்டு தவிர்க்க இந்த வாங்கிறத தவிர்க்கிறது நல்லது. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்ச்சி நடக்க வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். நிலம் மற்றும் வீடு வாங்குவதை முற்றிலுமாக தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வண்டி வாகனங்களை பொறுத்த வரைக்கும் 2025ஆம் ஆண்டு சிறப்பானதாக இருக்கும். பழைய வாகனம் வாங்கும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். ஆவணங்கள் முதலானவற்றை சரிபார்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. நாள்தோறும் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று வாருங்க. வெள்ளி அணிந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. ஆன்மீக குருக்கள் முனிவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. 2025ஆம் ஆண்டு பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பான ஆண்டாகவும் அதிர்ஷ்டமான ஆண்டாகவும் திறமைகள் வெளிப்படக்கூடியதாகவும் மதிப்பு மரியாதைகள் உயரக்கூடியதாகவும் அந்தஸ்து உயரக்கூடிய ஆண்டாகவும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இப்படி இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பலன்கள் அமைகிறது அப்படின்னு சொல்லலாங்க.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சமீபத்தில் ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, அதிலிருந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் நிறைய நடந்திருக்கு அப்படின்லாம் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.